என்னோடய ஃபேவரட்டான அண்ட் ரெகுலரான ஷாம்பு ஆர்டர் போட்டிருக்கேன். அது இன்றைக்கி தான் அரைவ் ஆகுது. அதுக்காகவே ஒரு ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அரைவ் ஆனதும் குளிக்கணும்னு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பேர் அனாட்டமிலேருந்து தான் நான் ப்ராடக்ட் டேக் பண்ணுறேன். சக்க ஸ்மூத்தாக இருக்கும். மெயினாக நிறைய பேர் கேட்குறீங்க எப்படிக்கா இவ்வளோ சில்கி ஸ்மூத்தாக இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஷாம்புனால தான். அண்ட் வந்து வாட்டர் கிளியராக இருக்கணும். ஹேர் வாஷ் தான் பண்ணிட்டோம். ஸ்கின் கேரும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய ஹேரை பாருங்கள், சக்க டென்ஸாக இருக்குல்ல அண்ட் சாஃப்டாக இருந்துச்சு. தொட தொட ஆசையாக இருந்துச்சு. ஓகே ஃபைன், ரொம்ப தொட்டாலும் திருப்ப க்ரீஸி ஆயிரும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தண்ணி ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நோஸில் வந்து நிறைய பிளாக் ஹெட்ஸ் வந்துச்சு. அதனால் வந்து ஸ்ட்ரிப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டரில் எடுத்து நல்லா அந்த போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஸ்ட்ரிப்பு போட்டுட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ரிமூவ் பண்ணேன். எப்போவோ வாங்கின ஸ்ட்ரிப்பு, அதனாலேயே என்னவோ தெரியல சரியாக ஒட்டவே இல்லை. அண்ட் ஃபைனலாக வேஸ்ட்டு தான். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ரிமூவ் பண்ணும்போது ஒரு பிளாக் ஹெட் கூட வரலப்பா. சரியான சங்கட்டம். எனிவேஸ் அவ்வளோதான் கைஸ், பாய்.